அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறுநூறு என்ற நூலிலிருந்து பாடல் நூற்றி பதினேழு மற்றும் நூற்றி பதினெட்டாவது பாடலை கவனிப்போம். கண்ணோய் வருகின்ற காரணம் இன்னும் கேளு, பண்ணான மேகத்தால் பரு வெட்டை வாயுவால் தன்னாம் மலக்கட்டால் தஞ்சல கட்டினால் புண்ணாம் ரணத்தின் போடும் காரத்தாலே. மேக நோ மேக நோய்களாலும் வெட்டை வாயுவாலும் மலச்சிக்கலாலும் மலத்தை அடக்குவதாலும் சிறுநீரை அடக்குவதாலும் கண்ணில் போடும் காரமருந்தாலும், அதாவது புண்ணில் போடும் காரமருந்தாலும் கண்ணோய்கள் வருகின்றன என்று சித்தர் நூல்களில் காணப்படுகிறது. சித்தர் திருமூலரும் அதையேத்தான் சொல்கிறார். இனி குற்றநோய் வருவதற்கான காரணத்தை கவனிப்போம். திருமூலர் குற்றநோய் பதினெட்டு என்று மட்டும் சொல்கிறார். ஆனால் புலிப்பாணி சித்தரோ குற்றம் பதினெட்டு குறைநோய் எட்டு விட்டு போமென எம்குரு செப்பினார். அதாவது அகத்தியர் குற்றம் பதினெட்டு, அதில் குரோநோய் எட்டு, மொத்தம் இருபத்தாறு நோய்கள் குற்ற நோய்கள் இருப்பதாக அகத்தியர் நூல்களில் காணப்படுகிறது. ஆனால் இந்த திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறுநூறு என்ற நூலிலிருந்து இவர் குற்ற நோயை மட்டும் சொல்கிறார். ஆனால் குறை நோய்கள் பின்வரும் பாடல்களில் வருகின்றன.
வியாதியில் மூன்று வியாதியில் மூவாறு விளங்கிய குட்டம் கேள். வியாதியில் மூவாறு விளங்கிய குட்டம் கேள். சுயாதி கிரந்தே சுழல் மேகத்தால் ஆறும் பயாதிய மண்ணுளி பல்வண்டினால் எட்டும் நியாதி புழு நாளுமாய் நின்றிந்த குஷ்டமே. பதினெட்டு வகையான குட்ட நோய்கள் உண்டாவதற்கு மூல காரணம் கிரந்தி என்ற சுழல் மேகத்தால் ஆறு வகையான குஷ்ட நோய்களும், மண்ணில் வாழும் பல வகையான வண்டுகளினால் எட்டு வகை குஷ்ட நோய்களும், வஸ்திர புழுவால் நான்கு வகை குஷ்ட நோய்களும் ஆக பதினெட்டு வகையான குஷ்ட நோய்கள் உண்டாகின்றன என்று திருமூலர் நூலில் காணப்படுகிறது. அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி.